அடுத்தபடியாக நம்மளுடைய சுப்ரபாதத்தின் நோக்கத்தை பற்றி சொல்கிறேன். நேற்று கொஞ்சம் சொல்லியிருந்தேன், இன்றைக்கி அதோடைய தொடர்ச்சி. சுப்ரபாதத்தோட நோக்கமே காலை வணக்கம் சொல்வது. பக்தர்கள் இந்த பாடல்களின் மூலியமாக இறைவனுக்கு காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது என்பதாகும். அன்றை அவருக்கு பதிவில் அந்த முதல் பாடலுடைய முதல் பதிகத்துடைய கருத்துக்களை நான் அடுத்த நாளை நான் அதை தெரிவிக்கிறேன். இன்று வந்து இதை இதை அறிமுகம் உங்களுக்கு படுத்தி அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி இருபத்தி ஏழாம் தேதி ஒன்பதாம் மாதம் இருபது இருபத்தைந்து சனிக்கிழமை, தமிழ் மாதம் புரட்டாசி. இன்றைய சூரிய உதயம் ஏழு ஐந்துக்கு, சூரிய அஸ்தமனம் ஏழு மூன்றிற்கு. இன்றைய திதி வளர்பிறை பஞ்சமி. வளர்பிறை பஞ்சமி இன்று மதியம் இரண்டு முப்பத்தி மூன்றுக்கு முடிவடைந்து சஷ்டி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் அனுஷம். அனுஷம் முடியும் நேரம் ஆங்கில தேதியின் முறைப்படி இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை மூன்று முப்பத்தி எட்டுக்கு முடிவடைந்து கேட்டை ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை பதினொன்று முப்பத்தி நான்கிலிருந்து பனிரெண்டு முப்பத்தி நான்கு வரை. அதன் பிறகு மாலை வேளையில் ஆறு மூன்றிலிருந்து ஏழு மூன்று வரை, தொடர்ந்து ஏழு மூன்றிலிருந்து எட்டு முப்பத்தி மூன்று வரை. ராகு கால நேரம் காலை பத்து நான்கிலிருந்து பதினொன்று முப்பத்தி நான்கு வரை. யமகண்ட நேரம் மதியம் இரண்டு முப்பத்தி மூன்றிலிருந்து நான்கு நான்கு மூன்று வரை. கூலிகன் காலை ஏழு நான்கிலிருந்து எட்டு முப்பத்தி நான்கு வரை. இன்றைய சந்திராஷ்டம ராசி மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு நன்மை, ரிஷப ராசிக்கு பாராட்டு, மிதுன ராசிக்கு அசதி, கடக ராசிக்கு செலவு, சிம்ம ராசிக்கு பாசம், கன்னி ராசிக்கு கவனம், துலாம் ராசிக்கு பிரயாணம், விருச்சக ராசிக்கு பெருமை, தனுசு ராசிக்கு சிந்தனை, மகர ராசிக்கு முயற்சி, கும்ப ராசிக்கு ஆதரவு, மீன ராசிக்கு சுப செலவு. நம்ம தொடர்ந்து இந்த நட்சத்திரங்களை பற்றி தெரிந்து கொண்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து அனுஷ நட்சத்திரத்துக்கு பார்ப்போம். அனுஷ நட்சத்திரத்தோட அதிபதி வந்து சனி பகவான், அதி தேவதை வந்து லட்சுமி தேவி, கணம் வந்து தேவகணம், யோனி வந்து பெண்மான், விருட்ச இவங்களோட விருட்சம் வந்து மகிழம், மகிழம் மரம், இளஞ்சின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு சின்ன மரமாக வரும், சின்ன மரமாகத்தான் இருக்கும். இந்த மரத்தில் இந்த மரத்துலேயும் மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த அனுஷ நட்சத்திரக்காரர்கள் உங்களுடைய இந்த விருட்சத்தை கொஞ்சம் நீங்கள் கூகுள் பண்ணி அதனுடைய தன்மைகளை தெரிந்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தபடியாக நம்மளுடைய சுப்ரபாதத்தின் நோக்கத்தை பற்றி சொல்கிறேன். நேற்று கொஞ்சம் சொல்லியிருந்தேன், இன்றைக்கி அதோடைய தொடர்ச்சி. சுப்ரபாதத்தோட நோக்கமே காலை வணக்கம் சொல்வது. பக்தர்கள் இந்த பாடல்களின் மூலியமாக இறைவனுக்கு காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது என்பதாகும். அன்றைய அவருக்கு அப்படி நம்ம செய்யும் பொழுது அன்றைய நாள் முழுவதும் நல்ல நாளாகவே நல்ல ஆசீர்வாதங்களாகவும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு இதை செய்கிறாங்க. அந்த காலத்தில் இருந்து நம்ம முன்னோர்கள், அந்த அருளாளர்கள் எல்லாருமே இந்த சுப்ரபாதம் செஞ்சுட்டு வந்தது தான். கடவுளுக்கு தான் காலை வணக்கம் சொல்கிறது. முக்கியமாக இதை திருப்பள்ளி எழுச்சி அப்படின்னு இதை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இந்த ஸ்லோகங்கள் எஸ்பெஷலி இந்த வெங்கடேஷ பெருமானுக்கு ஒவ்வொரு அவருடைய தெய்வீக குணங்களை அப்படியே நம்மளுக்கு எடுத்து சொல்கிறது தான் இந்த ஸ்லோகங்களுடைய பெருமையே அதில் தான் இருக்குது. புகழ்ந்து பாடுவது, அவரை பற்றி புகழ்ந்து பாடி அவரை நம்ம திருப்பள்ளி எழுச்சி செய்கிறோம். இது அந்த அர்த்தங்கள் வந்து அடுத்த பதிவில் அந்த முதல் பாடலுடைய முதல் பதிகத்துடைய கருத்துக்களை நான் அடுத்த நாளை நான் அதை தெரிவிக்கிறேன். இன்று வந்து இதை இதை அறிமுகம் உங்களுக்கு படுத்தி வைக்கிறேன். அதாவது இந்த சுப்ரபாதம் ஏன் படிக்கிறோம் என்பது ஒரு நாள் முழுதும் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கும். அப்பொழுது ஒவ்வொரு நாளும் நாம் செய்தோம் என்றால் அது எப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நாள், எல்லா நாளும் நன்மையாக அமைவதற்கு இதுவும் ஒரு வழிபாட்டு முறைதான் இல்லைங்களா? ஸோ அதனால் இதை நான் வந்து உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வதில் ரொம்ப மன சந்தோஷம் அடைகிறேன். இறைவனுக்கு நன்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.